Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தயிரை வச்சு ஒரு மோர் குழம்பு ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேக்கெட் தயிராக இருந்தால் ஒரு பத்து ரூபா தயிர் பேக்கெட் இருந்தால் போதும். ரெண்டு பேருக்குரிய அளவு இது சொல்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எத்தனை பேரோ அதுக்கேற்ற மாதிரி மெஷர்மெண்ட் அதிகமாக்கிடுங்க. நான் வந்து ஒரு ரெண்டு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் செய்கிறேன். ஒரு பத்து ரூபா தயிர் பாக்கெட்டு இல்லைன்னா ஒரு சின்ன கப் அளவுக்கு தயிர் எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் உப்பு எதுவும் போட வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்க இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு பொடி அது வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரையும் எடுத்திருக்கேன். இது வந்து இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இந்த கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்துக்கலாம். இது நல்லா பீட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கலந்து வச்சுட்டோம் பாருங்கள். இந்த அந்த மசாலா வந்து கொஞ்சம் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சாச்சு. இது வந்து தாளிப்புக்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த தாளிப்பு சேர்த்துடலாம். அந்த பவுடர்லேயே வந்து பெருங்காயம்லாம் இருக்குது, அதனால் நம்ம அதெல்லாம் சேர்க்கல. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நம்ம இந்த மோர் எடுத்து ஊற்றிடுவோம். அவ்வளோதான், இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு இதுதான். நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக கிடைக்கும் நமக்கு அந்த இன்ஸ்டன்ட் மோர் குழம்பு. நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததும் இதை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ நல்லா கடுகு தெரிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து இதை ஊற்றிட்டு இந்த கப்பில் இருக்க மசாலாலாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிடலாம். ஏன்னா இந்த மசாலா நம்ம போட்டதுனால கொஞ்சம் திக்கு கொடுக்கும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து ஊற்றிட்டு உப்பு சரியாக இருக்கா பார்த்துக்குங்க. உப்பு வந்து பத்தலைன்னா கொஞ்சம் இதில் மசாலாலேயே உப்பு மஞ்சத்தூள் எல்லாமே போட்டிருக்கேன். உப்பு லைட்டாக பத்தலைன்னா கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை கலந்து கொடுத்துட்டு ரொம்ப கொதிக்கக்கூடாது, லேசாக இது நுரைச்சி மேலே நுரைச்சி வரும்போதே ஆஃப் பண்ணிடலாம். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்தால் லைட்டாக மேலே தூவிக்குங்க. என்கிட்ட இல்லாதனால நான் போடலை. கொத்தமல்லி போடும்போது அந்த ஸ்மெல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் வடைலாம் போடலாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வெங்காய பகோடா இருந்தால் அது போடலாம், மசால் வடை இருந்தால் போடலாம், இல்லை வெங்காய வடை இருந்தாலும் சின்ன சின்னதாக சுட்டு இதில் போட்டாலும் சரி, கடையில் வாங்கி போட்டாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மோர் குழம்புக்கு. இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சுட்டு கடையில் வைக்கிற சின்ன வடைங்க எதனா இருந்தால் கூட வாங்கி போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ ரசம் மாதிரி இந்த சுற்றி நுரைச்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம கரெக்டாக ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப திரிஞ்சு போச்சுன்னா தயிர் வந்து திரி திரியாயிரும். அதனால் இந்த மாதிரி ஸ்டேஜில் கரெக்டாக ஆஃப் பண்ணிவிட்டு இதை இதுக்கு வந்து சைடு காம்பினேஷன் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை, முட்டை வறுவல் அந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு நான் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் செஞ்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி பொடி மாஸ் மாதிரி, உருளைக்கிழங்கு பொடி மாஸ் மாதிரி செஞ்சுருக்கேன். மசாலா போட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு பொடி மாஸ்க்கும் இந்த மோர் குழம்புக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வேணுன்றதை கண்டிப்பாக வந்து மசாலாஸ் வந்து ஆர்டர் பண்ணி என்கிட்ட வாங்கிக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ஒரு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்பர் தரேன், அதில் ஒரு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் சொல்கிற அட்ரஸ்க்கு நான் வந்து மசாலா வந்து கொரியர் பண்ணி விடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.